முத்தியால்பேட்டை தொகுதியில் கடந்த 35 ஆண்டுகளாக பாதாள சாக்கடை போடப்பட்டு இதுவரையும் தூர்வாராமல் இருந்தது. சிஐ எடுத்து சொல்லியிருக்கோம். இப்போ ரெட்டியார்பாளையத்தில் நடந்த சம்பவத்தை மாதிரி இங்கே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் பீதி அடைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து நம்மக்கிட்ட மனு கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து சிஏ சந்திச்சு உடனடியாக வந்து சீக்கிரமாக தூர்வாரி எல்லா ட்ரைனேஜும் அடிச்சுட்டு வழிஞ்சிட்டு இருக்குன்றது படமாக எடுத்து அவர்கிட்ட காட்டியிருக்கோம். சிஏ வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரத்தில் ஒரு தேதி வந்து நான் நேராக விசிட் பண்ணுறேன், உடனே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெட்டியார்பாளையத்தில் நடந்த சம்பவம் மாதிரியும் முத்தால்பட்டி நடந்துடக்கூடாதுன்றதால மக்கள் ரொம்ப அச்சத்தில் இருக்காங்கன்னு சொல்லி நான் வலியுறுத்தணும். அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சி சொல்லியிருக்காரு.
இல்லை, எல்லா பகுதியிலும் எப்படி இருக்கா? ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இருக்கா?
இல்லை, முத்தால்பேட்டை தொகுதி பகுதியில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே அப்படி தான் இருக்குது. நான் சாதாரணமாக இப்போ நான் படம் எடுத்து காட்டுறது கிட்டத்தட்ட 15 இடத்துல படம் எடுத்து காட்டிருக்கேன். எல்லாவோட இதுவும் ஓவர் ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது. துர்நாற்றம் நடந்துட்டு மக்கள் ரொம்ப அவசரப்படுறாங்க. அந்த மக்களோட சேர்ந்து வந்துட்டோம். மக்களோட சேர்ந்து தான் வந்து நம்ம மனுவே கொடுத்துருக்கோம். அவங்க நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு தான் கொடுத்துருக்கோம். எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. அதை வந்து நான் சுட்டி காட்டணும். அதை பார்த்துட்டு சரியாக உடனே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில்
அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கலன்னா அதுக்கப்புறம் அதை யோசிக்கணும். கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருந்தால் செய்வோம். மக்களுக்காக நான் எந்த போராட்டமும் இறங்கி பண்ணுவோம். அதாவது மக்கள் பிரச்சனை. ரெட்டியார்பாளையத்தில் நடந்த சம்பவத்தை பார்த்து மக்கள் பீதி அடிச்சிருக்காங்க, ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ஏதாவது நம்ம தொகுதியில் நடந்துருமோன்றதால தான் என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் உடனடியாக வந்து அதை வந்து தலைமைக்கு தெரிவிச்சிருக்கேன். உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், நடவடிக்கை எடுப்பாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்.
இங்கே பாருண்ணா. சுகு, கொஞ்சம் கை பேக்.
இந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம் வந்து ரொம்ப பெரிய கிட்னி ப்ராப்ளம். அது 35 வருஷம் ஆச்சு இந்த போட்டு. இது வரைக்கும் அவங்க தூர் வாரல, ஒன்றும் இல்லை. எவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், எவ்வளோ வாட்டி கொடுத்தோம். இந்த படத்தெல்லாம் பாருங்க, 15 எடுத்த படம் எல்லாமே ஓவர் வாட்டர் ஒரு எடுத்துருக்காங்க. நான் நேற்று படம் எடுத்து பாருங்க எவ்வளோ ஓவர். இது வந்து ரொம்ப துர்நாற்றம் வீசும். இது வந்து ரெட்டியார்பாளையத்தில் நடந்த மாதிரி முத்தால்பட்டி ஆகிடக்கூடாது அப்படின்றது மக்கள் ரொம்ப பீதி அடைஞ்சிருக்காங்க. இப்போ அவங்க என்னன்னு சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட கூப்பிட்டு உடனடியாக ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்க. கண்டிப்பாக
பார்த்துட்டு முடிவு பண்ணலாம். ஆனால் அந்த அளவுக்கு நைட் ஆகிறதுக்கு காரணம் வேறு.
ஓகே.
ரெட்டியார்பேட்டுக்கும் ரெட்டியார்பாளையம் டோட்டலாக டிஃப்ரெண்ட்.
ரெட்டியார்
வாட்டர் இல்லாமல் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால ஏற்பட்ட விளைவு.
அந்த ஓவர்ஃப்ளோன்றது வந்து ஒரு தீராத பிரச்சனையாக இருக்குது. வராங்க, ஒரு 2 நாள் வந்து பார்க்குறாங்க, கொஞ்சம் எடுக்கிறாங்க, முடிஞ்சிருச்சு. அப்படியே பார்த்தா இன்னும் ஒரு வாரத்தை பார்த்தா அது மாதிரி திருப்பி
இதுக்கு பெர்மனண்ட்டாக பண்ணுறதுக்கு நம்ம எதுவும் வழி பண்ணணும்.
அதுதான் காரணம்.
வழி நான் வந்து பார்த்துட்டு நான் முடிவு எடுத்து சொல்கிறேன்.
சரி, கண்டிப்பாக.
வழி எனக்கு பார்த்து பேட் ஸ்மெல் அதெல்லாம் ஒத்துக்கிறேன் நான். இந்த சம்பவம் அதை கனெக்ட் பண்ணாதீங்க. அதில் வந்து வாட்டர் சீல் இல்லை, காயம் இல்லை. நீங்கெல்லாம் பழைய கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்களா, ரெகுலர் பண்ணி உங்கெல்லாம் வந்து முறைப்படி பண்ணது இல்லீகல் கனெக்ஷன். அது டிபார்ட்மெண்ட் தெரியாமலேயே அவங்களே பிளம்பர் வச்சு அவங்களே போட்டாங்க. வந்து பைப் லைன் கண்டிப்பாக கேஸ் வரும் தான், அது வழியே வெளில வந்துடும். வாட்டர் சீல் அதுதான் வச்சிருந்தோம், அது வரக்கூடாதுன்றதை வச்சிருக்கோம். இல்லைன்னா எப்பயோ ஆயிருக்குங்க.
அதை முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னு தோணும் ஒரு பக்கம் இருந்தாலும், பொதுவாகவே இது வந்து ரொம்ப நாளாகவே இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு.
நான் வந்து ஒரு நாள் 2 வருஷமா இருக்கு.
ஆமாம்,
நாங்களும் லீவ் பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வீக் நான் வரேன். வந்துட்டு நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
நீங்கள் ஒரு டேட் சொல்லுங்கள், என்னங்க நான்
நான் நம்பர் இருக்குல்ல,
ஆமாம், சரி.
நான் இந்த இஷ்யூவாக போயின்னு இல்லை, அதை முடிச்சுட்டு அடுத்த வாரம் உங்களுக்கு வரேன்.
ஆ சரி, வந்து இது உடனே சரி பண்ணணும் சார். ரொம்ப மக்கள் ரொம்ப லோல் போடுறாங்க. ஒன்று ரெண்டுன்னா கூட பரவாயில்ல, எல்லா இடத்துலையுமே ஓவர் ஃப்ளோ.
சரி,
அதுதான் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக டெஃபினட்டாக I am for you.
முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் சார்பாக,
Okay, நான் பண்ணுறேன்.
முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் சார்பாக கேட்கிறோம், சீக்கிரமாக பண்ணிடுங்க.
சரி.